Hi friends, welcome to NadhiReva Lifestyle.
இப்போ நம்மளோட சோலே பூரி செய்யறதுக்கு இந்த கப்போட அளவுக்கு நான் வந்து மூணு கப்பு மைதா எடுத்திருக்கேன். ஃபுல்லாக எடுத்திருக்கேன். அதை நான் இதில் ஆட் பண்ணிக்கிறேன். இங்கே நான் வந்து மூணு டேபிள் ஸ்பூன் ரவை எடுத்திருக்கேன். இந்த ரவை தான் இந்த சோலே பூரிக்கு கிறிஸ்பி கொடுக்கும் நமக்கு. Half teaspoon sugar, half tablespoon salt எடுத்திருக்கேன். இதில் சோடா வந்து ஆஃப் டீஸ்பூன் எடுத்திருக்கேன். அதையும் ஆட் பண்ணிக்கலாம். இந்த சோடா தான் நம்மளுக்கு பஃப்னு நமக்கு பூரி வரும். கர்ட் ஒரு ஃபோர் ஸ்பூன் எடுத்திருக்கேன். அதையும் ஆட் பண்ணிக்கலாம். இது எல்லாத்தையும் நாம ஒரு மிக்ஸ் கொடுத்துக்கலாம். இப்போ நமக்கு தேவையான அளவுக்கு தண்ணி கொஞ்சம் வெத வெதன்னு எடுத்திருக்கேன். அதையும் ஆட் பண்ணி நாம இந்த மாவை பிசைஞ்சிக்கலாம். இதுலேயே நாம ஒரு த்ரீ ஸ்பூன் ஆயிலையும் ஆட் பண்ணிக்கலாம். இது எல்லாத்தையும் சேர்த்து நாம நல்லா மிக்ஸ் கொடுத்துக்கலாம். இப்போ பாருங்க, பவுலில் ஒட்டாம நல்லா க்ளீனாக பிசைஞ்சாச்சு. இது சப்பாத்தி மாவு அளவுக்கு டைட் இல்லாமல் இன்னும் கொஞ்சம் லூஸாக இருக்கணும். இப்போது இது நல்லா பிசைஞ்சிட்டு ஆயில் மேலே தடவிட்டு ஒரு ஃபோர் ஹவர்ஸ் நம்ம நல்லா ஊற விடலாம். இப்போ நல்லா ஊறட்டும். ஒரு ஃபோர் ஹவர்ஸ் ஆனதும் நம்ம பூரி சுட்டுடலாம். இப்போ நம்மளோட மாவு வந்து ஃபோர் ஹவர்ஸ் நல்லா ஊறிடுச்சு. இப்போ நம்ம மாவு பாருங்க சாஃப்டாக இருக்குது நல்லா. இப்போ நம்ம பூரியாக திரட்டி எடுத்துக்கலாம். நம்ம ஒரு பூரி திரட்டி இருக்கோம். ரொம்ப தின்னா இல்லை இது. இந்த அளவுக்கு திக்கு வச்சுக்கோங்க. ஒரு கடாய் வச்சிருக்கேன். அதில் இந்த பூரி முழுகிற அளவுக்கு எண்ணெய் வச்சிருக்கேன். நம்மளோட ஃப்ளேமும் வந்து ஹை ஃப்ளேம்ல இருக்கணும். பாருங்க, நம்ம பூரி நல்லா ஃப்ளஃபியா இருக்கு. இந்த டைம்ல நம்ம எடுத்துடலாம். சோலே பூரி பாருங்க, நல்லா பஃப் பஃப்னு சூப்பரா ரெடியா இருக்கு. இந்த பூரியை நான் வந்து பிரிச்சு காமிக்கிறேன். நீங்களும் உங்க வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.